Uttar Pradesh காவலர் தேர்வு வாரியம் மூலம் மாநிலம் முழுவதும் 60,244 காவலர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. அதற்காக லட்சக்கணக்கானோர் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்திருந்தனர். இதில் நடிகை சன்னி லியோன் புகைப்படம் மற்றும் பெயரை பயன்படுத்தி காவலர் தேர்வுக்கு மர்ம நபர் ஒருவர் விண்ணப்பித்துள்ளார். இந்நிலையில் சன்னி லியோன் காவலர் தேர்வு எழுதுவதற்கு உத்தரப்பிரதேச காவலர் தேர்வு வாரியம் அனுமதி வழங்கியது போன்ற அனுமதி அட்டை சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது. மேலும் அந்த அனுமதி அட்டையில் உத்தரப்பிரதேச மெமோரியல் பெண்கள் கல்லூரியின் மையம் போடப்பட்டு காலை 10 மணிக்கு தேர்வு எழுதுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்து உத்தரப்பிரதேச காவலர் தேர்வு வாரியம் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டு சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் பொழுது தவறுதலாக இதுபோன்ற விண்ணப்பம் அனுமதிக்கப்பட்டு அனுமதி அட்டை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இது போலியான அனுமதி அட்டையாக இருக்கலாம் என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த உத்தரப்பிரதேச காவலர் தேர்வு வாரியம் நடத்தும் காவலர் தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்து பலரும் தேர்வு எழுதுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதன் மூலம் நடத்தப்பட்ட சோதனையில் இதுவரை 120 பேர் ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆள் மாறாட்டம் செய்து மோசடி செய்வதற்காக நடிகை சன்னி லியோனின் புகைப்படத்தை பயன்படுத்தி மோசடி நபர்கள் ஈடுபட்டுள்ளார்களா என்ற சந்தேகமும் போலீசாருக்கு எழுந்துள்ளது. சன்னி லியோன் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து விண்ணப்பித்த நபர் யார், அவர் பயன்படுத்திய கணினியின் IP முகவரி என்ன என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட நபர் ஆள் மாறாட்ட விவகாரத்தில் தொடர்புடையவரா என்ற கோணத்திலும் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.